Tamilarasu ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி யாழில் சந்திப்பு. இயற்கை அனர்த்த முன்பாதுகாப்பு நிதிக்கு என்ன நடந்தது? கணக்காய்வு அறிக்கையில் திடுக்கிடும் தகவல். யாழ் இந்து கல்லூரியின் சிவலிங்கம் குறித்து நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் வழமைக்கு திரும்பியது மின்சாரம். மட்டக்களப்பில் இருந்து மலையகத்துக்கு அனுப்பப்பட்ட நிவாரணப் பொருட்கள். சட்டவிரோத சொத்து குவிப்பு, யாழில் வீடொன்று முற்றுகை. பருத்தித்துறை கடலில் கரையொதுங்கும் வெள்ளை நுரை. இலங்கைக்கு உதவ அமெரிக்க விமானங்கள் கொழும்பில். இந்தியாவின் அர்ப்பணிப்புகள், உயர்ஸ்தானிகர் வணிக தலைவர்களுக்கு விளக்கம் அளிப்பு. மீண்டும் உடைக்கப்பட்ட செம்மணி அணையா விளக்கு தூபி. குறிகட்டுவான் நைனாதீவிற்கிடையிலான புதிய கடற்பாதை சேவை விரைவில். அரசு அலுவலகங்களின் அறிவிப்புகள் குறித்து கட்டாயமாகும் சட்டம். யாழில் இடிமின்னல் தாக்கத்தால் சேதமடைந்த தேவாலயம். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையான பயணிகள் கப்பல் சேவை தற்காலிகமாக நிறுத்தம். இலங்கை தமிழரசு கட்சி தலைவர்களுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுக்கும் இடையே யாழ்ப்பாணத்தில் இன்று சந்திப்பு நடைபெற்றது. யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு நடைபெற்றது. தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்றது. குறித்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சி தலைவர்களான செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், முருகேசு சந்திரகுமார், சி ரவீந்திரா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பொதுச் செயலாளர் நா ரட்னலிங்கம் ஆகியோர் பங்கேற்றனர்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் இலங்கை தமிழரசு கட்சியினரும் சேர்ந்து ஒரு பூர்வாங்க கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறோம். தற்போதைய சூழலில் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளுகிற சவால்களை எப்படி நாங்கள் அதுக்கு எப்படி முகம் கொடுப்பது, முக்கியமான என்ன விஷயங்களில் நாங்கள் சேர்ந்து செயற்படுவது என்பது குறித்து நீண்ட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதில் இரண்டு முக்கிய விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. ஒன்று, மாகாண சபை தேர்தல்கள் காலவரையறை இல்லாமல் நடத்தப்படாமல் பிற்போடப்பட்டு கொண்டு போகிற ஒரு சூழ்நிலையில் அதிகார பகிர்வை கோரி நிற்கிற நாங்கள் அதை அப்படியாக விட்டு கொண்டு போக முடியாது. ஆகையினால் மிக விரைவில் மாகாணங்களுக்கு மாகாணங்களால் தெரிவு செய்யப்படுகிற மக்கள் பிரதிநிதிகளுக்கு அரசியல் அதிகாரங்கள் அவர்களுடைய கையிலே போய் சேர வேண்டும். அதற்காக மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் சேர்ந்து கொடுப்பதாக ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். இது நாங்கள் இரு தரப்பினரும் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற விடயம்தான். ஆனால் சேர்ந்து அதற்கான சில முன்னெடுப்புகளை செய்வதாக தீர்மானித்திருக்கிறோம். இரண்டாவதாக தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியான நியாயமான அரசியல் தீர்வு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே சேர்ந்து இயங்கின தரப்புகள் என்ற ரீதியிலேயும் பழைய சரித்திர விஷயங்களையும் பலவற்றை ஆராய்ந்திருக்கிறோம். இது தொடர்பாக ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
தமிழ் மக்கள் பிரதிநிதிகள், தமிழ் மக்களுக்கான கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்படுவதன் மூலம்தான் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை சரியான பாதையில் திட்டமிட்டு கொண்டு செல்ல முடியும் என்பது ஒரு பொதுவான கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களினுடைய உரிமைகள் தொடர்பாக பேசக்கூடியவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செய்வதனூடாகத்தான் தமிழ் மக்களினுடைய இருப்பை பாதுகாத்து அவர்களது கைகளில் அதிகாரங்கள் வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே அந்த அடிப்படையில் முதலாவதாக கடந்த பல காலமாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படவில்லை என்பதும், அது உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பதும், அதற்கான அதிகாரங்கள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலும் சரி, அதே போல தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை நாங்கள் முன்னெடுத்து செல்வது தொடர்பாகவும் பல விடயங்களை நாங்கள் பேசியிருக்கிறோம். அது தொடர்பாக தொடர்ந்து கலந்துரையாடி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான விடயத்தை நாங்கள் முன்வைப்பதாகவும் யோசித்திருக்கிறோம். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் கூட அவர்கள் வெறுமனே வாயளவில் இல்லாமல் தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக ஒரு ஆக்கப்பூர்வமான விடயங்களை அவர்கள் வெளியில் கொண்டு வர வேண்டும். அதனை விடுத்து தங்களுக்கு வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் தங்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்துக்காக தாங்கள் விரும்பியவாறு செயற்படுவது என்பது ஒரு ஏற்புடைய விடயம் அல்ல. ஆகவே அந்த வகையில் தமிழ் மக்களினுடைய அதிகாரங்களை பெற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து ஒருமித்து ஐக்கியப்பட்டு ஒருமித்து செயற்படுவதற்கு பொது விடயங்களில் முக்கியமாக நாங்கள் ஐக்கியப்பட்டு ஒருமித்து செயற்படுவதாக தீர்மானித்திருக்கிறோம். ஏனைய பல இப்போ எங்களுடன் பேச முற்படுகின்ற ஏனைய தரப்புகளுடனும் இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கும் ஆர்வமாக இருக்கின்றோம்.
இதில் ஒன்றாக இணைந்து தேர்தலில் போட்டியிட சம்பந்தமாக ஏதாவது பேசப்பட்டது?
தேர்தல் முதலாவது தேர்தல் தேர்தலை வைக்க சொல்லி நாங்கள் அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய நோக்கம். என்று சொன்னால் தேர்தல் வருமோ வராதோ என்பது தெரியாது. ஆகவே தேர்தலை வைக்குமாறு அழுத்தம் கொடு தமிழ் மக்கள் சார்பாக, ஒட்டுமொத்தமான தமிழ் மக்கள் சார்பாக தேர்தலை வைக்கும்படி அழுத்தம் கொடுப்பதும், இன்று கூட நாங்கள் ஜனாதிபதியிடம் கேட்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இயன்றவரை விரைவில் தேர்தலை வையுங்கள், மாகாண சபைக்கான தேர்தலை வையுங்கள் என்பதுதான் உங்களுடைய கோரிக்கை.
அவ்வாறு தேர்தல் ஒன்று அமைந்தால் நீங்கள் மீண்டும்.
தேர்தல் வருகிற பொழுது பார்த்துக்கொள்ளலாம்.
இந்த கஜேந்திரகுமாருடனான கூட்டம்.
அவர் அவரும் எங்களோட வந்து நாங்கள் அவரோட பேசுவதற்கு ஏற்கனவே தமிழரசு கட்சி அவருக்கும் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் முன் வந்தால் நிச்சயமாக அவர்களுடன் பேசுவார்கள். நாங்கள் ஏற்கனவே அவருடன் பேசியிருக்கிறோம்.
இயற்கை அனர்த்தங்களை தடுப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் பத்து வீதமே செலவழிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேசிய கணக்காய்வு திணைக்களம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை பல கட்டங்களை கொண்ட காலநிலை அனர்த்த தடுப்பு திட்டத்தின் முதல் கட்டத்தை செயல்படுத்த ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்து அறுநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கடந்த மூன்று ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறு புள்ளி நாற்பத்தி இரண்டு மில்லியன், அதாவது பத்து புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் மட்டுமே செலவழிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் காலநிலை மாற்றம் மற்றும் நீர்நிலை அபாயங்கள் குறித்த எச்சரிக்கைகளை மேம்படுத்துதல் மற்றும் காலநிலை மீள்தன்மையை மேம்படுத்துதல் ஆகியவை இத்திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும். களனி ஆற்றுப்படுக்கையின் பல்நோக்கு நீர் உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் மற்றொரு நோக்கமாகும். இந்த திட்டம் ஐந்து முக்கிய செயல்பாடுகளின் கீழ் செயல்படுத்தப்படுகின்றது. அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் வானிலை நிலைமைகள், வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு முன்னறிவிப்பு மற்றும் முன்கூட்டிய எச்சரிக்கை, களனி ஆற்றின் படுக்கையின் வெள்ள அபாயத்தை குறைப்பதற்கான முதலீடு ஆகியனவாகும். ஆனால் கோவிட் மற்றும் பொருளாதார நெருக்கடி போன்ற காரணங்களினால் திட்டத்தின் முன்னேற்றம் குறைந்த மட்டத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் இந்து கல்லூரியில் தூக்கப்பட்ட சிவலிங்கத்தை அதே நிலையில் பேண வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் வைக்கப்பட்டிருந்த சிவலிங்கம் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி இரவோடு இரவாக அங்கிருந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது. இந்த செயற்பாடு பல்வேறு தரப்பினராலும் கண்டனத்துக்குள்ளாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. சைவத்துக்கும் தமிழுக்குமாக தொடங்கப்பட்ட பாடசாலை என்ற வகையில் இதனை எதிர்த்து பாடசாலையின் பண்பாட்டை பேணும் பொருட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் முக்கியமான இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. உச்ச நீதிமன்றம் வழங்கிய இந்த உத்தரவின்படி தற்போது தற்காலிகமாக வைக்கப்பட்டுள்ள சிவலிங்கத்தை அந்த நிலையிலிருந்து வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கு எதிராக இடைக்கால உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைக்கால தடை உத்தரவில் சிவலிங்கத்தை வேறு எந்த இடத்துக்கு மாற்றப்படக்கூடாது மற்றும் அது தொடர்பான வேலைகள் செய்யப்படக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
மகியங்கனை ரந்தம்பே அதிவலு மின்கம்பி கட்டமைப்பு இடிந்து வீழ்ந்ததை தொடர்ந்து அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. வெள்ள அனர்த்தத்தினால் கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற இச்சம்பவத்தை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட மின் விநியோக கட்டமைப்பின் மீள் நிர்மாணத்தை தொடர்ந்து இன்று பிற்பகல் அப்பகுதிகளுக்கான மின்சாரம் வழமைக்கு திரும்பியுள்ளது. மின்சார இணைப்பை மீள வழங்குவதற்கான துரித முயற்சிகளை இலங்கை மின்சார சபையினர் மேற்கொண்டனர். இந்நிலையில் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் தடைப்பட்டிருந்த மின் விநியோகமானது சனிக்கிழமையாகிய நேற்றைய தினம் மாலை வழமை நிலைக்கு திரும்பியுள்ளது. இதனால் மின்பாவனையாளர்கள் தங்கு தடையின்றி மின்சாரத்தினை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மின்சாரத்தை வழங்குவதற்கு இரவு பகலாக முயற்சிகளை மேற்கொண்ட இலங்கை மின்சார சபையினருக்கும் அமைச்சர் மற்றும் ஜனாதிபதிக்கும் பொதுமக்கள் தங்களது நன்றிகளை தெரிவித்தனர். நாட்டில் இடம்பெற்ற பேரிடரால் அதிக பாதிப்புற்ற மலையக பகுதிக்கு நிவாரணங்கள் வழங்கும் முகமாக மட்டக்களப்பு புளியந்தீவு ஆனைப்பந்தி சித்தி விக்னேஸ்வரர் ஆலயத்தினால் சேகரிக்கப்பட்ட உலருணவுப் பொருட்கள் இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டது. டிட்வா புயல் காரணமாக நாட்டில் நிலவிய பேரனர்த்தத்துக்கு உதவும் முகமாக ஆனைப்பந்தி ஆலய பரிபாலன நிர்வாக சபையினால் ஆலய நிதியில் இருந்து ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் பக்த அடியவர்களிடமிருந்தும் நன்கொடைகள் பொருட்கள் சேகரிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் ஆலய நிர்வாக சபையினால் சேகரிக்கப்பட்ட அரிசி பத்து கிலோ நூற்று எழுபது மூடைகளும் கோதுமை மா ஐந்து கிலோ நானூறு மூடைகளும் சேகரிக்கப்பட்டு இன்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் கையளிக்கப்பட்டது. ஆலய பரிபாலன சபை தலைவர் சி மங்களராஜன், இணைச் செயலாளர் சந்திரகுமார், பொருளாளர் பிரசாத், பஞ்சாயத்து உறுப்பினர்கள் என்று பலர் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் சொத்து குவித்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபர் ஒருவரின் வீட்டில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சோதனை நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள வீட்டிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசாரால் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பகுதியில் வெள்ளை நுரை கரை ஒதுங்கியதால் அப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பருத்தித்துறை இறங்குதுறையை அண்டிய கடற்பகுதியில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை வெள்ளை நுரையை ஒதுங்கியதனால் மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. திட்வா சூறாவளி அனர்த்தத்திற்கான இலங்கையின் பதிலளிப்பு நடவடிக்கைகளுக்கு உதவியாக அமெரிக்க வான் போக்குவரத்து திறன்களை வழங்குவதற்காக இரண்டு சி நூற்று முப்பது ஏ சூப்பர் ஹெர்க்யூல்ஸ் விமானங்கள் அமெரிக்க விமானப்படையின் முப்பத்தி ஆறாவது எதிர்பாராத அவசர நிலைகளுக்கான பதிலளிப்பு குழுவினைச் சேர்ந்த விமானப்படை வீரர்களும் இன்று கட்டுநாயக்க விமான தளத்தினை வந்தடைந்தனர். இக்குழுவினர் வருகை தந்தபோது அவர்களை அமெரிக்க தூதுவர் யோலிசங் மற்றும் இலங்கையின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர்களான ஓய்வு பெற்ற major general K P Aruna Jayasekara ஆகியோர் வரவேற்றனர். அமெரிக்க அலுவலர்களும் அவர்களின் இலங்கை சகாக்களும் உடனடியாக பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அத்தியாவசியமான நிவாரணப் பொருள் விநியோகங்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். குவாமிலிருந்து செயல்படும் முப்பத்தி ஆறாவது சி ஆர் ஜி மற்றும் ஏனைய பிரிவுகளைச் சேர்ந்த அமெரிக்க விமானப்படை வீரர்கள் இலங்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளுக்கு உடனடி போக்குவரத்து மற்றும் ஏற்பாட்டியல் உதவிகளை வழங்குவார்கள். கடேனா விமான தளத்தில் உள்ள படைகள் உட்பட அமெரிக்க விமானப்படையின் முன்னூற்று எழுபத்தி நான்காவது வான் போக்குவரத்து பிரிவு மற்றும் அமெரிக்க மரைன் கோர்ஸ் பிரிவு ஆகியன இதில் உள்ளடங்குகின்றன. விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜானித் ருவான் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் சம்பத் கொடிவேகொட ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். அண்மையில் ஏற்பட்ட கடுமையான இயற்கை அனர்த்தத்தால் நான்குக்கும் மேற்பட்ட இடங்களில் உடைப்பு ஏற்பட்ட மாவிலாறு அணைக்கட்டை நிர்மாண பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு சேதமடைந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய வீதிகள் செப்பனிடும் பணியும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மாவிலாறு பகுதிகளில் நீர்மட்டம் குறைந்து வெள்ள நீர் விரைவாக வடிந்து வரும் நிலையில் வரவிருக்கும் பருவமழைக்கு முன்பாகவே அணைக்கட்டினை அவசரமாக சீரமைக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனை தாமதமின்றி சீரமைத்தால் மட்டுமே விவசாய நடவடிக்கைகள் வழமை போல் தொடர இயலும் என தொடர்புடைய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சூறாவளியால் பாதிக்கப்பட்டு அறுநூறிற்கும் மேற்பட்ட உயிர்களை கொன்ற பேரழிவில் இருந்து மீள்வதற்கு புதுடில்லியின் உதவிகள் குறித்து இந்திய உயர்ஸ்தானிகர் இலங்கையின் வணிக தலைவர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார். இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நிதியத்துடன் தொடர்புடைய இலங்கை வணிக தலைவர்களுக்கே இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா விளக்கம் அளித்துள்ளார். இந்த நெருக்கடியில் இருந்து இலங்கை மீள்வதில் இந்தியாவின் பதில் மற்றும் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு குறித்து இதன்போது தெரிவிக்கப்பட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் இலங்கையின் சர்வதேச உதவிக்கான வேண்டுகோளுக்கு பதிலளித்த முதல் நாடு இந்தியா என்ற விடயத்தை அவர் இன்றைய சந்திப்பின் போது சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி எட்டு அன்று ஆபரேஷன் சாகர் பந்து ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து உலருணவுப் பொருட்கள், கூடாரங்கள், தார்பாய்கள், சுகாதார பொருட்கள், நீர் சுத்திகரிப்பு கருவிகள் மற்றும் சுமார் நான்கரை டன் மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்கள் உட்பட ஐம்பத்து எட்டு டன்னுக்கும் அதிகமான நிவாரணப் பொருட்களை இந்தியா இலங்கைக்கு வழங்கியுள்ளது. ஜெனரேட்டர்கள், ஊதப்பட்ட மீட்பு படகுகள் மற்றும் வெளிப்புற மோட்டார்கள் உட்பட மேலும் ஐம்பது டன் உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் முக்கியமான இணைப்பை மீட்டெடுக்க முப்பத்தி ஒரு பொறியியலாளர்களுடன் நூற்று முப்பது டன் பெய்லிபால அலகுகள் விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டுள்ளன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இணைப்பை மீட்டெடுக்க முக்கியமான சாலை பாதைகளில் பெய்லி பாலங்களை கட்டும் பணிகளை இந்திய பொறியியலாளர் படைகள் மேற்கொண்டு வருகின்றன. இதேவேளை இன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி உட்பட தொள்ளாயிரத்து ஐம்பது டன் அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பலை அனுப்பியுள்ளார். இந்தியாவைச் சேர்ந்த எழுபத்தி எட்டு மருத்துவ பணியாளர்களை கொண்டு ஒரு முழுமையான கள மருத்துவமனை இப்போது கண்டிக்கு அருகில் உள்ள மகியங்கனையில் உயிர்காக்கும் சிகிச்சையை வழங்கி வருகின்றது என்றார்.
யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அணையா விளக்கு தூபி இன்று மீண்டும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைய தினம் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று வாரங்களுக்கு முன்பும் குறித்த தூபியை சுற்றி புற்களுக்கு மருந்தடித்து சிரமதானம் செய்திருந்த நிலையில் இவ்வாறு சேதமாக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை குறித்த தூபி இரண்டு மாதங்களுக்கு முன்னரும் விசமிகளால் சேதமாக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அணையா விளக்கு தூபி புனரமைப்பு செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் இவ்வாறு சேதமாக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் அணையா விளக்கு ஏற்றும் சிறு தூபி அமைக்கப்பட்டு அதில் தீபம் ஏற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குறிக்காட்டுவாடிலிருந்து நயினாதீவுக்கு மீண்டும் கடற்பாதை சேவையை ஆரம்பிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடமும் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் தற்போது புதிய கடற்பாதைக்காக உபகரணங்கள் குறிக்காட்டுவான் பகுதிக்கு கனரக வாகனங்கள் மூலம் எடுத்து வரப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் கட்டடப் பொருட்கள் மற்றும் வாகனங்கள் என்பவற்றை கொண்டு செல்வதற்கு பல இன்னல்கள் காணப்பட்ட நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் கடற்பாதை சேவை இடம்பெற்றது. குறித்த கடற்பாதை நீரில் மூழ்கியமையால் மீண்டும் பொருட்களை எடுத்து செல்வதில் நயினாதீவு மக்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டனர். பயணிகள் சேவையில் ஈடுபடும் படகுகளிலும் படகுகளை வாடகைக்கு அமர்த்தியும் பொருட்களை எடுத்துச் சென்று வந்தனர். இந்நிலையிலேயே குறிக்கட்டுவானில் இருந்து நயினாதீவுக்கு மீண்டும் கடற்பாதை சேவையை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு குறிகாட்டுவான் பகுதிக்கு எடுத்து வரப்பட்ட கடற்பாதை உபகரணங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேரில் சென்று பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இடி மின்னல் தாக்கத்தினால் தேவாலயம் ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. யாழில் நேற்று இரவு நிகழ்ந்த இடிமின்னல் தாக்கத்தால் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தினை யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அதன்படி உடுவில் பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட ஜே நூற்று எண்பத்தி ஏழு சங்குவேலி கிராம சேவையாளர் பிரிவில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்திலேயே இந்த இடிமின்னல் தாக்கம் இடம்பெற்றது. அத்துடன் இந்த இடிமின்னல் தாக்கத்தால் உயிர் சேதங்கள் எவையும் ஏற்படவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நிலவிய சீரற்ற காலநிலையினால் அறுநூற்று இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூற்று தொன்னூறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையேயான பயணிகள் கப்பல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையே இயக்கப்படும் பயணிகள் கப்பல் சேவை வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. டிசம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் கப்பல் சேவை தொடங்குவதாக திட்டமிடப்பட்டது.
இதுகுறித்து சுபம் ஃபெர்ரி நிறுவனம் விடுத்துள்ள அறிக்கையில், நாகப்பட்டினம் காங்கேசன்துறை சர்வதேச கப்பல் சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக இந்த சேவை இந்த வாரம் தொடங்க இருந்தது. ஆனால் இப்போது தாமதமாகியுள்ளது. தற்போது காலநிலை மாறுபாடுகளின் காரணமாகவும் இலங்கையில் ஏற்பட்டுள்ள புயல் தாக்கத்தால் காங்கேசன் துறைமுகத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதனால் அதை சீரமைக்கும் பணி நடந்து கொண்டு இருப்பதாலும் கப்பல் சேவை தொடங்கும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் கப்பல் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர்.